ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. Sunday special பார்த்திங்கன்னா சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிக்கன் வறுவல் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசால் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு ஆயில் வந்து 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூனு, 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா ஒரு கால் எலுமிச்சம்பழம் வந்து அளவுக்கு புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் அப்படியே புழிஞ்சு விட்றேன். இதெல்லாம் வந்து சேர்த்திட்டு நல்லா வந்து கலக்கி எடுத்துக்கலாம். இதை கலக்கி எடுத்துகிட்டு இந்த சிக்கனையும் பார்த்திங்கன்னா அதில் போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா பெரட்டிக்கங்க. பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான மசால் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், வரமிளகா, கருவேப்பில் இதெல்லாம் சேர்த்தி நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா ஒரு வறுத்து எடுத்துகிட்டு வடைச்சட்டியில் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இது கூடவே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து சேர்த்து வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் வந்து ஊற்றிட்டு வெங்காயம் வணக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கைப்பிடி அளவு வந்து சின்ன வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். பட்டை கிராம்பு கூடவே சேர்ந்து இந்த வெங்காயத்தையும் சேர்ந்து அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேவையான அளவு வந்து ஆயில் சேர்த்திக்கங்க. ஆயில் சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்தி அதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு பெரிய சைஸு தக்காளி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளியை போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கங்க. இது அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. பச்சை வாசம் போனதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இதில் சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சு மசாலில் ஊற வச்ச சிக்கனை எல்லாம் சேர்த்திக்கலாம். சிக்கனையும் சேர்த்தி அதையும் நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அடிப்பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. சிக்கன் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஒரு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமானது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வந்து அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ தண்ணி வந்து அளவாக வச்சுருக்கிறதுனால வந்து ஓவர் ஹீட் ஆகையில் வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தட்டு போட்டு மூட ஓப்பன் பண்ணியே நம்ம வந்து சிக்கனை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து ஒரு கெட்டி பதம் ஆகிட்டே வந்துட்டுருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலாவில் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு செஞ்சு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து சீக்கிரம் பூ போல் வெந்துடும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காரமும் வந்து மீடியமான அளவு தான் நான் காரமும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா இந்த மாதிரி ட்ரையாக வச்சுக்கோங்க. இல்லை கிரேவி மாதிரி வேணுனாலும் கிரேவி மாதிரி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Okay friends, bye bye, thank you.